வணக்கம். தேன் கிண்ணம் நிகழ்ச்சியில் உங்களை பார்க்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Have a blast of 2025. இந்த நியூ இயர், பொங்கல், அப்புறமா அதை விட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ப்ரோக்ராம் தேன் கிண்ணம். எனக்கு வந்து பிடிச்ச பாடல்கள் சொன்னேன், ஆனால் பத்தலை. ஏன்னா அவ்வளோ பாடல்கள் எனக்கு பிடிக்கும். அண்ட் நான் சொன்ன மாதிரி I'm hard core, பழைய பாடல்களோட ஹார்ட் கோர் ஃபேன். ஸோ சரி, சில பாடல்களை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த தேன் கிண்ணம் நிகழ்ச்சியை உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்க வந்திருக்கேன். ஸோ நிகழ்ச்சிக்கு போகலாம். நிறைய பாடல்கள் இருக்குதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? அதில் வந்து நம்ம வந்து எம்ஜிஆர் சாரோட பாடல்கள்னு எடுத்தால் அவரோட ரொமான்ஸ் சாங்ஸ் மாதிரி ரொம்ப கஷ்டம் அமையிறது. அவருக்கு அழகான வந்து அந்த ஹீரோயினும் அவங்களோட படத்தில் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்களோட ரொமான்ஸ் சாங்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த காலத்துலலாம் தூரத்துலேருந்து நடிப்பாங்க, ஆனால் அந்த whole song will be full of love and romance. இந்த காலத்தில் அப்படியே மாறி இருக்குது. இது வந்து ட்ரெண்டுக்கு மாதிரி போகுது. பட் அந்த மாதிரி பாட்டையும் திரும்பி பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதில் வந்து எனக்கு படகோட்டி படத்தில் சரோஜாதேவி அம்மாவும் நம்ம எம்ஜிஆர் சாரும் வந்து ஒரு பாட்டு ஒன்று இருக்கும், தொட்டால் பூ மலரும் தொடாமல் நான் மலர்ந்தேன் அப்படின்னு. ஸோ அந்த பாட்டும் அந்த சீன்ஸும் அவங்க வந்து அவங்களோட way they have dressed up and way அவங்களோட அந்த ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பாட்டு. That's one of my favourite songs. அது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள்.
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்.
sivaji ganesan சார், அவரை அடிச்சுக்க முடியுமா? நம்ம வந்து ஓகே, நம்ம நல்லா நடிக்கணும், நம்ம இதுக்குள்ளே வரணும், சினிமாக்குள்ளே வரணும்னு நினச்சாலே நம்ம வந்து காட் மாதிரி அவரை தான் பார்ப்போம். அவங்க படத்தெல்லாம் திரும்பி பார்ப்போம். ஸோ அதில் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்கள் வந்துட்டு நம்ம தில்லானா மோகனாம்பாள். எவ்வளோ தூரம் பார்த்துருப்போம்னு நான் சொல்ல முடியாது. அதில் ஒரு ட்ரெயின் சீன் வரும், அதை ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி பார்த்துருக்கோம். ஏன்னா பாலையா சார், ஆச்சிமா, அப்புறமா நம்ம sivaji ganesan, அப்புறமா நம்மளோட பப்பிமா, நம்மளோட பத்மினி அம்மா, அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும் அந்த ஹோல் சினிமாவே. அதில் நம்ம சார் sivaji ganesan சாருக்கு அடிப்படும் அண்ட் பத்மினிமா வந்துட்டு எப்படி இருக்கேன்னு விசாரிக்கணும், ஆனால் யாருக்கும் தெரியக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு they are not allowed to talk because அவங்க லவ்ல இருக்காங்க. அப்போ அவங்க என்ட்ரி ஆகி நலந்தானா அப்படின்னு கேட்பாங்க பாருங்கள். அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் ஒரு ஹாஃப் அ செகண்டில் அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன்ஸ் கட் பண்ணி போட்டிருப்பாங்க. அதை பார்த்த உடனேயே நம்ம வந்து ஃப்ளாட்டுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் பாட்டும் அவங்களோட அவங்க நடித்த எக்ஸ்ப்ரெஷன்ஸும். அதனால் எனக்கு one of my favourite songs வந்து நலந்தானா ஃப்ரம் தில்லானா மோகனாம்பாள்.
புண்பட்ட சேதியை கேட்டவுடன் இந்த பெண் பட்ட பாட்டை யார் அறிவார்?
ஒரு ரெண்டு பியூட்டிஃபுல் டான்சர்ஸ் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. And one of the best dancers India has produced or the world has produced சொன்னா என்ன ரித்திகா இவ்வளோ சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால் எவ்வளோ சொன்னாலும் கம்மி. ஏன்னா ஒரு சைடில் பத்மினி அம்மா, ஒரு சைடில் வைஜெயந்தி மாலா, இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும்? பா, வஞ்சிக்கோட்டை வாலிபன் இந்த படத்தில் ரெண்டு பேரும் வந்து ஜெமினி கணேசன் சாரை லவ் பண்ணுவாங்க. அப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்டேஜில் ஆடுவாங்க for Gemini sir. They fighting actually for Gemini sir. So இந்த மாதிரி ஒரு பாட்டு. அப்போது அந்த காம்படிஷன், அந்த ஃபயர் ஒன்று இருக்கும் பாருங்கள். நீங்கள் வந்து அந்த பாட்டை நீங்கள் பார்த்தே ஆகணும். அண்ட் இன்னொன்று என்ன சுவாரஸ்யமாக ஒன்றுனா, ரெண்டு பேர் இவ்வளோ பியூட்டிஃபுல் டான்சர்ஸ் ஆடும்போது who won the competition அப்படின்னு நிச்சயமாக காட்ட முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் பியூட்டிஃபுல் டான்சர்ஸ். அப்போ என்ன பண்ணினாங்கன்னா, அதை எப்படி வந்து முடிக்கணும்னு தெரியாமல் இல்லை, எப்படி தான் முடிக்கணும்னு தெரிஞ்சு அவங்க வந்து அந்த லைட்டு வந்து கீழே விழும், அதனால அந்த டான்ஸோட முடிவு வந்து சொல்ல முடியாது அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்களே, சரியான போட்டி அப்படின்னு வரும் பாருங்கள் இப்போ இந்த பாட்டை.
ஆடுமயில் எந்தன் முன்னே என்ன ஆணவத்தில் வந்தாயோடி, பாடும் குயில் கீதத்திலே பொறாமை கொண்டு படம் எடுத்து ஆடாதேடி.
நம்ம ஆக்டர்ஸ்லேயே one of the best actors, எல்லாருக்குமே பிடிக்கும். அவங்களோட ஃபுல் சினிமா இண்டஸ்ட்ரியே அவங்க நிறைய வந்து ஆக்டர்ஸ் அப்படின்னா நம்ம எம்ஆர் ராதா ஃபேமிலி தான். அண்ட் எனக்கு வந்து ராதா ரவி அங்கிளும் ரொம்ப க்ளோஸ், என்னோட ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவேன் நான். ஸோ இப்போ எம்ஆர் ராதா சார் என்னை எவ்வளோ படங்கள் பார்த்துருப்பேன். ரத்த கண்ணீர்லேருந்து எல்லா படங்களும் அவர் வந்தார்னா நான் அப்படியே பாஸ் பண்ணி ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி பார்ப்பேன். அதில் பலே பாண்டியா, பலே பாண்டியாவில் I think it is 3 Sivaji 3 roles and MR Radha sir வந்து டியூவல் ரோல். ஏன்னா அதில் ஒரு சீன் வரும், மிரரோட வந்து அவர் மிரர் முன்னாடி அவர் ஒன்று நடிப்பார். அதெல்லாம் வந்து I can't believe how can an actor act so well அப்படின்னு. அதில் மாமா மாப்பிள்ளை இந்த பாட்டு பலே பாண்டியால் நீங்கள் வந்து பாருங்கள், it's so hilarious. And என்னென்ன கோமாளித்தனம் பண்ண முடியுமோ சிவாஜி சாரும் எம்ஆர் ராதா சாரும் அதில் பண்ணியிருப்பாங்க. இதை வந்து பார்த்துட்டு வித்தவுட் லாஃபிங் இந்த பாட்டை உங்களால் எண்டே பண்ண முடியாது. கொஞ்சம் லோவாக இருக்கும் இன்றைக்கி வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ஏதாவது ஃபன்னியாக பார்க்கணுன்னா இந்த பாட்டை எடுத்து பார்த்துட்டு you can just sleep, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். See the song and tell me.
தகிட தக்க ததிகிண்ண தக்க ததிகிண்ண தக்க ததிகிண்ண மாப்பிளே சனி பக சகப மாமா மாப்பிளே நீ மாமா நீ மாப்பிளே.
ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய பாட்டு வந்திருக்கு. அதில் வந்து எல்லாருக்குமே இந்த பாட்டு ஞாபகம் இருக்கும், நான் பார்த்த பெண்ணை நீ பார்த்ததில்லை அப்படின்னு வந்து ரொம்ப அழகான ஒரு பாட்டு. ஆனால் எனக்கு சிவாஜி சாரும் மேஜர் சுந்தரராஜன் அங்கிளும், என்ன அங்கிள்னு சொல்கிறேன் பார்க்குறீங்களா, எனக்கு அவர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் அவரோட நான் வந்து I don't remember I have worked with him, எதில் ஞாபகம் இல்லை. அண்ட் எனக்கு ரொம்ப லவ் அண்ட் அஃபெக்ஷன் மேஜர் அங்கிள்கிட்டேருந்து கிடச்சிருக்கு. ஸோ அவரும் சிவாஜி சாரும் அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே அப்படின்னு எவ்வளோ தத்ரூபமாக அந்த பாட்டை வந்து அவங்க நடிச்சிருப்பாங்க. அது எவ்வளோ நல்லாயிருக்கும். I love that song. நீங்கள் அந்த பாட்டை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Let's see together.
பள்ளியை விட்டதும் பாதைகள் மாறினோம். கடமையும் வந்தது, கவலையும் வந்தது.
பாசமென்றும் நேசமென்றும் வீடு என்றும் மனைவி என்றும்.
நான் சொன்னேன் இல்லையா, பா சீரீஸில் ரொம்ப நிறைய படங்கள் ஹிட் ஆச்சு. அதில் வந்து ஒன்று பாலும் பழமும், one of my very very favourite songs. ஏன்னா இப்படி ஒரு கப்புள் இருக்க முடியுமா, இவ்வளோ லவ் இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு பாட்டுங்கிறது, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிறது இல்லையா. Sivaji Ganesan sir and Saroja Devi ma'am இவ்வளோ அழகாக இருக்க முடியுமா ரெண்டு பேர் அப்படின்னு முதல்ல தோணும். அப்புறமா அந்த ஃப்ரேம்ஸ் வச்சுருப்பாங்க இல்லையா, அண்ட் நம்ம சரோஜா தேவி மேம் வந்து கொஞ்சிறது வந்து அவங்கள மாதிரி ஒருத்தங்க அந்த கொஞ்சி கொஞ்சி பேசி அந்த அந்த பாட்டில் வந்து அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அந்த லிரிக்ஸ் பாடும்போதும் அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரியும் ஒரு கப்புள் லவ் பண்ண முடியுமா, நீங்கள் வந்து படமே பார்க்கணும் பாலும் பழமும். And this is one of my favourite songs also.
ஒன்றோடு ஒன்றாக உயிர் சேர்ந்த பின்னே, உயிர் சேர்ந்த பின்னே, உலகங்கள் நமையன்றி வேறேதும் இல்லை, வேறேதும் இல்லை.
Actually எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த ஷோ வந்து எண்ட் ஆக போகுதுன்னு. Because எனக்கு one of my favourite shows இது then kinnam. அண்ட் Jaya TV க்கு நான் இப்போ வந்து I should thank Jaya TV இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஷோ நடத்துறதுக்கு. Because இதெல்லாம் நம்ம பொக்கிஷம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சாங்ஸ் எல்லாம் நம்மளோட பியூட்டிஃபுல் சாங்ஸை, ட்ரெஷர்ட் சாங்ஸ் இதெல்லாம் வந்து கரெக்டான டைமில் நம்மளுக்கு டெலிகாஸ்ட் பண்ணி ஆக்டர்ஸை வச்சு அவங்களுக்கு பிடித்த பாடல்கள்லாம் வந்து பண்ணுறதுங்கிறது ஒரு லவ்லி ப்ரோக்ராம். அண்ட் இந்த டைமில் எங்கள் அம்மாவுக்கும் நான் பெரிய thanks சொல்லணும். ஏன்னா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற பாட்டும் வந்திருக்கு. இந்த பாட்டெல்லாம் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி எனக்கு அதை நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் என்னோடய குழந்தைகளுக்கும் இந்த பாட்டு எல்லாமே நான் சொன்ன அத்தனை பாடல்களும் அவங்களும் கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து you should pass it on to generation. ஏன்னா அந்த வரிகளாகட்டும், அந்த பிக்சரைசேஷன் ஆகட்டும், அந்த நடிப்பாகட்டும், இதெல்லாம் வந்து மிஸ்ஸே பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கம்போசிஷன்ஸ் நம்ம மிஸ்ஸே பண்ணக்கூடாது. இதில் வந்து ஒன் மோர் திங், இந்த குழந்தைங்க வந்து இந்த ஸ்டேஜில் வந்து பாடும்போது இந்த பாடல்கள்லாம் வந்து எடுத்து பாடுறாங்க இல்லையா, அதை ரொம்ப என்கரேஜ் பண்ணும். அதை பாடும்போது அவங்க வாயால், அந்த வாய்ஸால், அந்த மழையில வாய்ஸால் இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப நான் பூரிச்சு போவேன் actually. So thank you Jaya TV for calling me for such a beautiful show. And இந்த வியூவர்ஸும் என் கூட என்ஜாய் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன் நான் இந்த பாட்டெல்லாம் கேட்டு. So see you again in some other show. Thank you, love you all.